ஸோ சுப்புஜிக்கும் எனக்கும் எப்படி இந்த அறிமுகம் அப்படின்னா அது ஒரு வேடிக்கையான விஷயம். அவங்க சொன்னாங்க இதுக்கு முன்னாடி, கடைசியில் அந்த சைடில் இளைஞர்கள்ல இருந்து முதியவர்கள் வரைக்கும் அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு. ஒரு நாள் காலையில் எட்டரை மணிக்கு, விடிகாத்தால எட்டரை மணிக்கு எனக்கு ஒரு ஃபோன் வருது. அப்போ நான் வந்து ஃபோன் எடுத்து, ஆமாண்ணே அது திராவிட வளர்ப்பு, இந்த ஊர்ல எல்லாரையும் கெடுத்து வச்சிருக்காங்க. ஸோ காலையில் ஒரு எட்டு மணிக்கு எழுந்தோடனே ஃபர்ஸ்ட் யாரோ ஃபோன் பண்ணி, என்ன இப்படி பேசியிருக்கியாமே உன் வீடியோவில், இது தப்பு அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து அரசியலெல்லாம் இல்லை, வெறுமா ஒரு சேனல் மட்டும் நடத்திக்கிட்டு இருந்தேன். இப்போ நீ யாரையா எனக்கு சொல்றது வெய்யா போன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து பேசிவிட்டோம். ஆனால் கடைசியில் அவர் பே- பேசும்போது வந்துட்டு நான் சுப்பு பேசுறேன்னு வச்ச மாதிரி எனக்கு ஞாபகம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் படிச்சதே வந்து திராவிடமாயே தான் நமக்கு அடித்தளமே. அந்த அடித்தளத்திலிருந்து சுப்புஜி சேச்சா இருக்காது, அதெல்லாம் வாய்ப்பில்லை அப்படின்னு எதுக்கும் ஒரு சந்தேகத்துக்கு திருப்பி ஃபோன் பண்ணேன். ஆமா நான் அதே சுப்பு தான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு சின்ன பையன் ஏதோ ஒரு தப்பான கருத்தை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கான்னு அங்க வந்து போய் அவர் கருத்தை போய் சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, அதுதான் அவரோட ஸ்டேச்சர்.